யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து நாம் அப்படி வாசிக்கிறோம். இயேசு சமாரியா ஸ்திரீக்கு பிரதியுத்தரமாக, யோவான் 4:13, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. இங்கே 10ஆம் வசனத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். 10ஆம் வசனம், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதை நீ அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். இங்க நாம் வாசிக்கிறோம் 14ஆம் வசனம், நான் கொடுக்கும் ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் அந்த ஜீவ தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். உடனே இந்த ஸ்திரீ சொல்றார், எனக்கு தாகம் உண்டாகாமல், அல்லவா, எனக்கு தாகம் உண்டாகாமல் அந்த ஜீவ தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றார். Praise the Lord. அருமையானவர்களே, this is the life ordained for each and every Christian. Each and every Christian. ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் இயேசு நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை என்ன அப்படின்னா, தாகம் உண்டாகாத ஒரு வாழ்க்கை. இந்த உலக தண்ணீரை குடிக்கிறவனுக்கு again and again and again, மறுபடியும் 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 தாகம் உண்டாகும். அவ சொல்றா பாருங்க 15ஆம் வசனத்துல, ஐயா ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமல். ஏற்கனவே எனக்கு தாகம் உண்டானதுனால முதல்ல ஒரு புருஷனை கண்டேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். மறுபடியும் எனக்கு தாகம் உண்டானுச்சு. என்னுடைய தாகத்தை இவன் தீர்த்து வைப்பான்னு நினைச்சேன். நோ, இந்த மனுஷனாலும் என்னுடைய தாகத்தை தீர்க்க முடியல. அவனை சேஞ்ச் பண்ணேன். இல்ல அவன் சேஞ்ச் பண்ணா, இல்ல நான் சேஞ்ச் பண்ணேன். மூணாவது ஒரு மனுஷனை கண்டேன், அப்ப ஏன் தாகம் தீரல? நாலாவது ஒரு புருஷனை கொண்டேன், அப்பயும் எனக்கு தாகம் தீரல. ஐந்தாவது ஒரு மனுஷனை கொண்டேன், அப்பயும் எனக்கு தாகம் தீரல. இப்போது ஆறாவது ஒரு மனுஷனோட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஃப்ரஸ்ட்ரேட்டட் லைஃப், திருப்தி இல்லை எனக்கு. சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கேன். 1 2 3 4 5 6 வந்துட்டேன், எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு தாகம் அடங்கவும் இல்லை, எனக்கு தாகம் தீராத, என் தாகம் உண்டாகாதபடிக்கு அந்த ஜீவ தண்ணீர் எனக்கு கொடுத்துருங்க. அவர் நேர்மையாய் ஒத்துக்கிட்டா, நேர்மையா ஒத்துக்கிட்டா, ஹானஸ்டா இருந்தா, தன்னிடத்தில் ஜீசஸ்ட வந்து அவர் ஜீவ தண்ணீரை அவர் பெற்றுக்கொண்டார். டுவர்ட்ஸ் செக்ஸ், இந்த உலக தண்ணீர் அப்படின்னா, இந்த உலகத்தினுடைய தண்ணீர் அப்படின்னா 3 things. Pleasures of this world, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், பிளஷர்ஸ். இன்னும் சொல்ல போனா sinful pleasures of this world, பாவ சிற்றின்பங்கள், அது உலக தண்ணீர். ரிச்சஸ் ஆஃப் the world, உலகத்தினுடைய ஐஸ்வர்யம். ஹானர் ஆஃப் this world, இந்த உலகத்தினுடைய கன மகிமை. இது மூணும் அடங்குனதுதான் இந்த உலகத்தினுடைய தண்ணி. இந்த தண்ணியை குடிக்கிறவனுக்கு, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும், இந்த உலகத்தினுடைய தண்ணீரை குடிக்கிறவனுக்கு again and again and again and again தாகம் உண்டாயிட்டே இருக்கும். Sinful, more pleasure, more money, more honour. சரி, அடைஞ்சிட்டியா? திருப்தி இல்ல. Again more, more money, more honour, more pleasure. அதான் உலகம். இந்த உலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் தாகம் உண்டாகும். ஃபார் எக்ஸாம்பிள், நாபோத், வசனத்தெல்லாம் திருப்ப வேண்டாம், 1 ராஜாக்கள் 21 ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இஸ்ரவேல் சமஸ்தானம் முழுவதுக்கும் ராஜாவா இருக்கிறான் ஒரு மனுஷன், ராஜா ஆகாப் அப்படின்றவன். முழு இஸ்ரவேல் தேசம் அவனுக்கு தான். ஆனா தான் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதான நாபோத், ஒரு ஏழை மனுஷன், ஒரு ஏழை மனுஷனுடைய ஒரு சின்னோண்டு ஒரு லேண்ட் ஒண்ணு இருக்கு. அவன் திராட்சை தோட்டம் வச்சிருக்கான். அடங்கல, தாகம் தீரல. முழு இஸ்ரவேல் ராஜ்யத்துக்கு நான் சொந்தக்காரனா இருக்கேன், நான் ராஜாவா இருக்கேன், எனக்கு இல்லாத தேசமா, லேண்டா, தோட்டமா? அவனுக்கு எது அடங்கல அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரனுடைய அந்த திராட்சை தோட்டம் தேவைப்படுது. அடங்கல, தாகம் உண்டாகல, தாகம் தீரல.
அவனுக்கு அது காரியமே கிடையாது. தாகம் உண்டாகும், அதை அடையணும், அதை அடையணும். கொலை செஞ்சாவது அதை அடையணும். More money, more more mammon, more money, இன்னும் அதிக உலகப் பொருள். உலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் தாகம். அதை வாங்கிட்டா நம்ம வந்து கீரை தோட்டம் போட்டுடலாம். அடங்கல. ஓகே, இன்னொரு தாவீது எடுத்துக்கோ. தாவீது பழைய ஏற்பாட்டில் உள்ள தேவனுடைய மனுஷன். இவ்வுலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் தாகம் உண்டாகும். தேவனுடைய மனுஷன், பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த மனுஷன். ஒரு மனைவி, ரெண்டு மனைவி, மூணு மனைவி, நாலு மனைவி, அஞ்சு மனைவி, ஆறு மனைவி, ஏழு மனைவி. ஏழு மனைவியினால் ஏழு மனைவியை பார்த்து நிறைய மறுமனையாட்டிகள், அநேக ஸ்திரீகள், மறுமனையாட்டிகள் அநேக ஸ்திரீகளை கொண்டவன். தாகம் தீர்ந்துச்சா அப்படின்னா இல்ல. மோர் பிளஷர், மோர் பிளஷர், திருப்தி அடையல. ஏழு மனைவியை பார்த்து, ஸ்திரீகளை பார்த்து, மறுமனையாட்டிகளை பார்த்து தாகம் தீர்ந்துச்சான்னு கேட்டா தாவீதுக்கு தாகம் தீரல. குளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்திரீ அழைச்சிட்டு சொல்லிட்டான், உலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் தாகம் உண்டாகும். பாருங்க, இன்னைக்கு யூடியூப்ல பார்த்தா உள்ளார பூந்தா again more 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 videos, more porno, more videos, more more more, இன்னும் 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 இன்னும். ரகசியமாய் தங்களை அதுக்கென்று அடிக்ட் ஆகி ஒப்பு கொடுக்கிறது. கடைசியில என்ன எண்ட் என்னன்னு கேட்டா ஃப்ரஸ்ட்ரேட்டட், சோர்ந்து விடாய்த்து போயிடுறது. அது திருப்தி படுத்தவே படுத்தாது. நாத்தான் வந்து சொல்றாரு, நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுறாரு, நீ தேவைன்னா ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு இன்னும் கொடுத்திருந்திருப்பாரு, அதுக்கு ஒரு ஏழை மனுஷனுடைய ஆட்டுக்குட்டியை பறிச்சுட்டு வந்துட்டியே. அதான் பழைய ஏற்பாட்டுல வாழ்ந்த தாவீதினுடைய life. More more pleasure, more money. இன்னொரு மனுஷன் பழைய ஏற்பாட்டுல 127 நாடுகளுக்கு ராஜ்யபாரம் பண்ணினவன் அகாஸ்வேரு. 127 நாடுகளுக்கு, இந்து முதல் எத்தியோப்பியா வரைக்கும் அரசாண்ட மன்னன் அகாஸ்வேரு. அவனுக்கு அடுத்த செகண்ட் பொசிஷன்ல யார் இருக்கா அப்படின்னா ஹாமான். ஆமான். அவனுக்கு இருக்கிற கனம், மகிமை, அவ்வளோ பிரஸ்தாபம், அவ்வளோ பொசிஷன், அவ்வளோ கன மகிமை, ஃபுல். அவன் தான் அடுத்த மனுஷன். அகாஸ்வேருக்கு அவன் ஆண்ட காலத்தில் 127 நாடுகளுக்கு ராஜாவுக்கு அடுத்த மனுஷன் யாருன்னா ஆமான். எல்லாம் சலாம் போடணும், எல்லாம் கன மகிமை. ஆனா அதுல அவனுக்கு ஏதாவது திருப்தி இருந்துச்சுன்னு கேட்டா சாதாரண ஒரு ஏழை மொர்தெகாய் சலாம் கொடுக்கல, அவ்வளவுதான். அவன் சொல்றான், தான் மனைவி தன்னுடைய சிநேகிதர்கிட்ட ராத்திரி சொல்றான், எனக்கு இதெல்லாம் நத்திங் அப்படின்னு சொல்றான். இந்த மொர்தெகாயினுடைய அவன் எனக்கு நமஸ்கரிக்காம என்னை வணங்காம இருக்கிறதுக்கு முன்பாக இந்த ராஜ்யத்தினுடைய சகல கன மகிமையும் எனக்கு நத்திங், அதுதான் எனக்கு காஸ்ட்லி. மொர்தெகாயினுடைய வணக்கம் தான் எனக்கு காஸ்ட்லி அப்படிங்கிறான் பாரு. Satisfied, not satisfied. ஜீசஸ்னுடைய வார்த்தை முத்தான வார்த்தை. இவ்வுலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒன்னு இச்சு, ஒன்னு இன்பமா இருக்கட்டும், ஒன்னு கன மகிமையா இருக்கட்டும், ஒன்னு ஆஸ்தியா இருக்கட்டும், இத குடிக்கிறவனுக்கு, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு திரும்ப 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 தாகம் உண்டாயிட்டே இருக்கும். அவன் அடைவானான்னு கேட்டா அடையவே முடியாது, திருப்தி அடையவே முடியாது. அது மாயை, அது இல்லாமல் போகும் பொருள், அதை போய் ரீச் பண்ணவே முடியாது. சோர்ந்து தான் போயிடும், விடாய்த்து போயிடும். ஆனால் வேதத்துல அருமையான மனுஷர்கள், சில மனுஷர்கள்லாம் வந்து அப்படி அப்படி ஜீசஸ்னுடைய நான் கொடுக்கும் அந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கு என்ன உண்டாகாது? தாகம் உண்டாகாது. ஃபார் எக்ஸாம்பிள், 5 புருஷனை மாத்தி 6வது புருஷனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறவளுக்கு அந்த ஜீவ தண்ணீரை குடித்தால் தாகம் முடிஞ்சு போச்சு. ஆமென். அவ்வளவுதான், தாகமே இல்லை, தாகம் இல்லாத வாழ்க்கை. செக்ஸ் மேலே பிரியம் இல்ல, போதுமா? அடங்கிடுச்சு, ஊற்றுக்கண் அடங்கிடுச்சு. Sex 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 sex, YouTube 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 YouTube, porno porno porno, அடங்கிடுச்சு. ஊற்றுக்கண் முடிஞ்சிருச்சு, வேற ஒரு ஊற்று கிளம்பிடுச்சு. இப்ப தேவனை அறியணும், தேவனுடைய சாயலுக்கு ஒப்பா மாறணும், பரிசுத்தாவியை பெறணும், தேவனுடைய சாயலுக்கு ஒப்பா நான் திவ்ய சுவாபத்துல நான் மாறணுங்கிறதானே ஜீவ ஊற்று, நித்திய ஜீவன் அவனுக்குள்ள ஊறிடுச்சான். இது எங்கடா கேட்டா அது அடங்கிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சப்புன்னு போச்சு. அந்த வாழ்க்கை கிறிஸ்து வைத்திருக்கிறார். தாகம் அடிக்காத ஒரு வாழ்க்கை. சகேயு ஜீவ தண்ணீரை பருகின இன்னொரு கேரக்டர் வேதத்துல. ஜீவ தண்ணீரை இயேசுவினிடத்தில் ஜீவ தண்ணீரை பருகினவன், ஊரெல்லாம் ஏமாத்தி அநியாயம் பண்ணி கொள்ளையடிச்சு வீடு கட்டி ஆஸ்தியா இருந்து பெரிய மனுஷனா இருந்தவன், கொண்டே ஃப்ரஸ்ட்ரேட்டட் லைஃப். இவ எப்படி 5 புருஷனை மாத்தி 6வது வாழ்ந்தோடு, ஐயோ ஐயா எனக்கு இந்த தண்ணீரை கொடுத்துருங்க, எனக்கு தாகம் அடிக்காத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருங்க, 6 புருஷன்ட்ட நான் பட்ட பாடு எனக்கு போதும், தாகம் அடிக்காத வாழ்க்கையை எனக்கு கொடுத்துருங்க ஐயா ஆண்டவரே, அந்த ஜீவ தண்ணீரை எனக்கு கொடுத்துருங்க. ஜீவ தண்ணீரை பருகினால் பினிஷ்.
சகேயு ஊர் ஃபுல்லா ஏமாத்தி more money, more money, more money, more money. என்னாச்சு? வாழ்க்கையில அவனுக்கு திருப்தி இல்லை, சோர்ந்து போயிட்டான், விடாய்த்து போயிட்டான். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க பாவியான மனுஷனோட வீட்டுல தங்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் முறுமுறுத்தாங்க, இவன் பாவியான மனுஷன். ஆனால் அவனுடைய இருதயத்துக்குள்ளார சோர்ந்து போன வாழ்க்கை. ஏன் இப்படி திருடணும், ஏன் இப்படி அநியாயம் பண்ணணும், ஏன் இப்படி வீட்டை கட்டணும், ஏன் இப்படி இந்த வாழ்க்கை, ஐயோ அப்படி கணக்கணக்கணன் கணிஞ்சு இருந்தது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த குருவி உக்காரவும் அந்த பழம் என்ன செய்யும், உழவுங்கிற மாதிரி அப்படி கரெக்டா இருக்கு. Right time Jesus for Father God, பிதாவாகிய தேவன், ரைட் டைம் ஜெரிகோக்கு போயிடு, right time, this is the right time, எரிகோக்கு போயிடு. ஆண்டவரே எரிக்கோ எங்க போகணும், நீ போ நான் காண்பிக்கிறேன். எரிகோக்கு வந்துட்டேன் ஆண்டவரே, வீதியில போயிட்டே இருக்கேன், எங்க நீ போ, இன்னும் கொஞ்சம் தூரம் போ. ஒருவருக்காகவே உள்ளார போயிட்டு இருக்கிறார். கூட்டம் அவ்வளவு முன்ன பின்ன எல்லாம் நெருக்கிட்டு இருக்கு. லார்ட் ஜெரிகோக்குள்ளே வந்துட்டேன், நான் போயிட்டு இருக்கேன், கூட்டம் அதிகமா போயிட்டு இருக்கு, நான் எங்க போகணும், இப்ப எங்க போறேன்னு எனக்கு தெரியல, நான் போயிட்டே இருக்கேன். ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் போ. கொஞ்சம் தூரம் போனார். ஓகே, கண்ணை எடுத்துப்பார். His name is Zacchaeus. அவனை கூப்பிடு, அவனுக்காக தான் அனுப்பிச்சு விட்டுருக்கு. ரைப்டு ஃப்ரூட், ரைப்டு ஃப்ரூட், நல்ல முதிர்ச்சடைந்து நல்ல கனிஞ்ச பழம். எப்படி அது என்ன ரைப்டு என்ன அப்படின்னா ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்கு. ஏன் இப்படி சம்பாதிக்கணும், ஏன் இப்படி சம்பாதிக்கணும், ஏன் இப்படி அநியாயம் பண்ணணும்? அப்படி ரைட் டைம்ல ஜீசஸ் உள்ளார் போயிட்டார். ஜீவ தண்ணீரை குடித்தவன் எங்கடா போச்சு ஆசை? இந்த உலகத்தின் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகாது அப்படிங்கிறப்ப எங்க தாகம் அப்படின்னு போச்சா? ஐயோ பாதி ஏழைகளுக்கு கொடுத்துறேன், பாதியை நான் ஒண்ணுத்துக்கு நாலு கொடுத்துறேன், பினிஷ். எங்க போச்சுன்னா ஊற்றுக்கண் அடங்கிடுச்சு, அவ்வளவுதான். வேறொரு ஜீவன் இப்ப கிளம்பிடுச்சு. இப்ப காசு பணம் more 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 finish. அந்த ஊற்றுக்கண் அடைஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இனிமே தாகமே உண்டாகாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரத்துல திருப்ப வேண்டாம், நமக்கு எல்லாமே தெரிஞ்ச வசனங்கள் தான். மந்திரவாதிகள் எபேசுனுடைய அப்போஸ்தலனாகிய பவுலுடைய காலத்தில் முதல் நூற்றாண்டில் எபேசுல வாழ்ந்த மந்திரவாதிகள், அந்த பிளாக் மேஜிக் புக்கு, அந்த மாய வித்தைக்கு உண்டான புக்கு இன்னைக்கெல்லாம் பார்த்தா எத்தனையோ டாலர், எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபா. அதை வாங்கி ஒண்ணு தங்களை யாருன்னு காண்பிக்கணும், தங்களை பெரிய சக்தின்னு எங்களுக்கு காண்பிக்கணும். நாங்கள் தான் தேவனுடைய பெரிதான சக்தி, கன மகிமை எல்லாரும் மதிக்கணும். கன மகிமை, ஆஸ்தி, சொத்து, பணம், நல்ல பிரஸ்தாபமா இருக்கக்கூடியதான எபேசுல உள்ளதான மந்திரவாதிகள் இயேசுவினிடத்தில் இருந்த ஜீவ தண்ணீரை பருகினார்கள். என்ன போச்சு அப்படின்னா ஆசையே எல்லாம் போச்சு, அவ்வளவுதான். சுட்டரிச்சாங்க. 50,000 வெள்ளிக்காசு ஒர்த்து உள்ளத எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்து அவர்களுக்குள்ளார ஒரு ஜீவ தண்ணீர் உள்ளார புறப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். பிரியமானவர்களே, மெய்யான வார்த்தை, இயேசு தருகிறதான இந்த ஜீவ தண்ணீர் ஆகிய பரிசுத்த ஆவியை ஒரு மனுஷன் பெறும் பொழுது அது மணியா இருக்கட்டும், அது கனமகிமையா இருக்கட்டும், அல்லது சிற்றின்பங்களா இருக்கட்டும், ஊற்றுக்கண் அடப்பட்டு போயிடும், அவ்வளவுதான். ஆமென். That's the life. தேவன் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கிற, ஆர்டைன் பண்ணி வச்சிருக்கிற வாழ்க்கை. இதை கொஞ்சம் குறைய நாம் விசுவாசிக்க கூடாது. ஆண்டவரே, முழுமையா இந்த வாழ்க்கையை எனக்கு கையளிச்சிருக்கீங்க ஆண்டவரே, அதை நான் விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ளட்டும். சகேயு தேடி வந்து பெற்றுக்கொண்டது போல, சமாரியா ஸ்திரீ பெற்றுக்கொண்டது போல, அந்த மந்திரவாதிகள் பெற்றுக்கொண்டது போல, இந்த வாழ்க்கை, இந்த ஜீவ தண்ணீரை நான் பருகட்டும் ஆண்டவரே. தாகம் அடிக்காத ஒரு வாழ்க்கை, தாகமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் சிஸ்டர்ஸ், ட்ரெஸ் மேலெல்லாம் உங்களுக்கு தாகமே இல்லை, எல்லாம் அடங்கி இருக்கணும். எல்லாம் ட்ரெஸ்ஸு, பணம், வீடு, ஆஸ்தி, கனம் எல்லாம் அடங்கிடுச்சு. எல்லாம் இன்னும் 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 அப்படின்னா அது வேற ஸ்பிரிட். அது பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த மோசே இவைகளெல்லாம் மூன்றையும் வெறுத்த மனுஷன். பழைய ஏற்பாட்டில் மோசே குமார் தேவ் பார்வோன் குமாரத்தினுடைய மகன் எனப்படுவதை வெறுத்தான், எகிப்தின் பொக்கிஷங்களை வெறுத்தான், எகிப்தில் உள்ளதான பாவ சந்தோஷங்களை அவன் வெறுத்தான். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வனாந்தரத்துக்கே.